இந்த நாகதோஷம் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் நாகதோஷத்துக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு குழப்பம் இருக்கும். உங்களுக்கு ஒரு தோஷம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த தோஷம் வந்து இன்றைக்கி நேற்றுக்கு வந்தது கிடையாது, பிறவியிலேருந்து வந்தது. அப்போ பிறவியிலேருந்து வந்திருக்கும் போது அந்த தோஷத்துக்கான விஷயத்தை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு நாளில் வந்து ஒரு பரிகாரம் பண்ணாலோ அல்லது ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணாலோ போயிடணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு இருக்குது. ஆனால் அப்படி எந்த தோஷமும் போகாது. முதல்ல அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போது எந்த தோஷமும் போகாதப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கான வழிபாடு என்னவோ அதை செய்யணும், அல்லது வழிபாட்டை மீறக்கூடிய வேலையை செய்யணும். அந்த வழிபாட்டை மீறக்கூடிய வேலை அப்படிங்கிறது இறைத்தன்மையில் போகிறது. இப்போ இறைவனை அடைஞ்சு போகிறது அப்படின்னா ஒன்று வழிபாடு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தியானம். அந்த தியானத்தில் சரியான குருக்கிட்ட போய் கற்றுக்கிட்டு நீங்கள் தியானத்தன்மையில் போய் அதை வந்து வெற்றி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தோஷங்கிறதே உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் யார் அதை பண்ணுறா? எல்லாருக்குமே வந்து உடனே ஒரு இதுனா அப்படியே வந்து இன்றைக்கி போனோமா, ஒரு 11 நாள் கோயிலுக்கு போனால் எனக்கு சரியாயிடணும், இல்லை 20 நாள் கோயிலுக்கு போனால் சரியாயிடணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அப்படி எப்பயுமே வந்து எந்த தோஷமும் நடக்காது, எந்த வினையும் வந்து போகாது. அப்போ காதலிக்கிறவங்கெல்லாம் வந்து ஜாதகம் பார்க்க வேணாம்னு நான் சொல்லியிருந்தேன். ஆமாம், கந்தர்வ திருமணம் அப்படிங்கிறது தான் அந்த காதல் திருமணங்கிறது. அதற்கு வந்து எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. அப்போது ஒருவேளை காதலிக்கிறவங்க ஜாதகம் பார்த்தா என்ன ஆகும்? ஜாதகம் பார்த்தா ஜாதகம் வந்து வேலை செய்யும். சும்மா யாராவது ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கேட்குறீங்க அப்படின்னா அங்கே பிரச்சனை இல்லை. நீங்கள் போய் கேட்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லக்கூடிய மனிதரை பொறுத்து மாறுபடும். அப்போ அந்த மனிதர் வந்து கொஞ்சம் இறைத்தன்மையோடு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்து வாக்கு அங்கே பலம் இருக்கும். அப்போ அது செயல்பட ஆரம்பிக்கும். நீங்களும் உங்கள் எண்ணத்தில் வந்து அந்த ஜாதகத்தில் இருக்கிற விஷயத்தை கேட்டு வருவீங்க. காதில் கேட்ட உடனேவும் அது மனசில் பதியும். ஏதாவது ஒரு செயல் செஞ்சால் கூட இதனால் இருக்குமோ அதனால் இருக்குமோன்னு தோண ஆரம்பிக்கும். அப்போ எண்ணத்தின் வெளிப்பாடு உங்களுடைய வாழ்க்கையாக மாறும். அதனால தான் வந்து ஒரு வேளை காதலிக்க ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா தயவு செஞ்சு ஜாதகம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னது. அதையும் மீறி பார்க்குறது யாரும் தப்பு? உங்களுடைய தப்பு. அப்போ காதலிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டு அப்புறமா அந்த பொண்ணு கையில சொல்லாமா அந்த பையன் கையில சொல்லாமான்னு யோசிக்கணும். அப்போ பார்த்தீங்கல்ல, பார்த்ததுக்கப்புறம் ஜாதகம் பார்க்கக்கூடாது. இது காதலை பார்த்ததுக்கப்புறம். அதை மீறி பார்த்தீங்கன்னா அதில் என்ன விஷயம் இருக்குதோ அதற்கு தகுந்தாற் போல் வழிபாடு செய்யுங்க. பரிகாரம் செஞ்சோம்னா நடக்காதுன்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். அது அப்போதைய காலகட்டத்துக்கு நடக்கும். அன்றைக்கி மட்டும் உங்களுக்கு வந்து விஷயம் நடந்தால் போதுமா, அதுக்கப்புறம் வாழ்க்கை இல்லையா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா வாழ்க்கை வந்து இருக்குது. அந்த வாழ்க்கையில் நீங்கள் வந்து அடுத்தடுத்து செய்ய வேண்டிய வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வருவீங்க. அப்படி வருகின்ற பொழுது உங்களுக்கு அந்த விதி பிரகாரம், உங்களுடைய விதி பிரகாரம் எப்படி இருந்ததோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த காலத்தில் என்ன நடக்கணுமோ அது நடக்கும். உங்களுக்கு எல்லா நேரம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் மோசமான இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், மோசமான மனுஷங்க கூட இருந்தாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் உங்களுடைய பிறப்பு நேரமும் உங்களுடைய வாழ்க்கை நேரமும் சூழ்நிலையும் மாறும்போது எவ்வளோ நல்ல இடத்துல இருந்தாலும் கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த மோசமான சூழ்நிலை நீங்கள் வாழும்போது எப்படி இருக்கும்? பிரச்சனை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி வர்றப்போ தயவு செஞ்சு இந்த நாகதோஷம் இருக்குது, அதனால் வந்து நான் நாகதோஷம் இல்லாத பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா, இல்லை நாகதோஷத்துக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா உடனே சரி பண்ணிக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்டே இருக்காதிங்க. எந்த தோஷத்துக்கும் உடனடியாக ஜீபூம்பா போடுறதுக்கு விஷயமே இல்லை. ஆனால் ஜீபூம்பா போடுறதுக்கு ஒரு விஷயம் இருக்குது, அது இறைவன் காலடியை பிடிச்சிக்கிறது. அதை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாதகம் வேலை செய்யாது. உங்களை படைச்சவனே எல்லாத்தையும் பார்த்துக்குவான். உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா இயல்பாக நீங்கள் வந்து வாழ்க்கையை வாழலாம். இன்றைக்கி உங்களுக்கு செலவு காசு வேணுமா, அவன் என்ன வேணுமோ அதை கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ரெடியாக இருப்பான். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வேலை நடக்கணுமா, அந்த வேலை நடக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை இன்டிமேஷன் கொடுக்குறதுக்கு உங்கள்கிட்ட வந்துடுவான். இப்படி எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக வந்து மூவ் ஆகும்போது உங்கள் மனசு சாந்தமாக அமைதியாக இருக்கும். அதனால தான் சித்தன், யோகி, ஞானி இவங்கெல்லாம் ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் காலத்தோடு இணைஞ்சவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு கால நேரம்லாம் கிடையாதும்பாங்க. எப்போ வேணாலும் அவங்க வந்து வழிபாடு பண்ணுவாங்க, எப்போ வேணாலும் ஒரு சில விஷயத்த செய்வாங்க. ஏன்னா அவங்க பிரபஞ்சத்தோட கணக்கில் இருக்கனால அவங்க செய்யக்கூடிய நேரம் சரியான நேரமாக இருக்கும். அதனால கண்ணன் என்ன பண்ணான், அமாவாசையை வந்து மகாபாரத போருக்காக கொண்டு வந்தான்ல, திதி கொடுப்பதற்காக. அமாவாசை திதியை எப்படி கொடுக்க முடிஞ்சது? ஏன்னா அந்த கதையெல்லாம் சொல்லப்பட்ட விஷயம் என்ன, அவன் பிரபஞ்சத்தையே தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்த மனுஷனாக மாறிட்டான்னா அவன் எல்லாத்தையுமே கைவரப்பெறுவான். அதை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும். அப்போ கண்ணபிரானா நீங்கள் மாறணும்னு ஆசைப்பட்டால் கண்ணபிரான் எப்படியெல்லாம் இருந்தாரோ அதுபோல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து தயாராகணும். அப்படி மாறினா மட்டும்தான் உங்களுடைய தோஷங்கள் உங்களுக்கு தோஷம் இல்லாமல் போகும். அப்படி இல்லைன்னா இதை செய்யும் பொழுது ஒரு சில காரியம் தடை இல்லாமல் நடக்கும். அப்போது காளஹஸ்தி போகிறது சரியா? போகிறது சரி. வணங்குறது சரியா? வணங்குறது சரி. அப்போ அங்கே போனால் பிரச்சனை தீருங்கிறாங்களே, ஆமாம் பிரச்சனை தீரும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த பிரச்சனை வந்து வாழ்நாள் முழுக்க அப்படியே மொத்தமாக தீர்ந்துருமா? அதுக்கு வந்து எப்பயுமே உத்தரவாதம் கிடையாது. நீங்கள் எந்த வழிபாடு பண்ணாலுமே உங்களுடைய கர்ம பலனின் தாக்கம் குறையும். அதை மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா? கர்ம பலனின் தாக்கம் குறையுமே ஒழிய வேறு எதுவுமே இல்லை. அப்படி ஏதாவது வந்து மாற்ற முடியும் அப்படின்னா இப்போ ஜீபூமன் எவ்வளோ விஷயத்தை மாற்றலாம். எவ்வளோ கெட்டவங்க இருக்காங்க, உடனே போய் இங்கே கும்பிட்டு உடனே அவனை உடனே தூக்கி போட்டு அப்படின்னு தூக்கி போட்டலாம்ல. அவன் அவனுக்கு எப்பப்போ அந்த விஷயங்கள் நடக்கணும்னு எழுத வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த காலம் வரைக்கும் அவன் வாழ்ந்துதான் தீர்வான். நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறதுனால அவனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து வருவது குறையும், அல்லது அவன் உங்களை நெருங்கி வரமாட்டான். இவ்வளோதான் விஷயம். ஸோ அதனால் வந்து வழிபாடுங்கிறது நமக்கு எப்பயுமே முக்கியம். அது ஒன்றும் தப்பு இல்லை. இறைவன் நினச்சி எதுக்கிட்டையும் மாட்டிக்க வேண்டாம். அதாவது என்னென்னா, ஒரு அதில் போய் அடிமையாக வேண்டாம், ஒரு மூட நம்பிக்கையில் போய் நீங்கள் சிக்கிக்க வேண்டாம். அதை மட்டும் தான் வேணாம்னு சொல்கிறேன் ஒழிய மற்றபடி இயல்பாக வழிபாடு பண்ணுங்கள். ஒரு யாகம் பண்ண தோணுதா கையில் காசு இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. ஒரு பூஜை புனஸ்காரம் பண்ண தோணுதா கையில் காசு இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. சும்மா கையெழுத்து கும்பிட்டு வாங்க, சும்மா சாமியை பாருங்கள், சும்மா அவரை போய் வணங்குங்க, சும்மா போய் கோயிலுக்கு போங்க, சும்மாவே அப்படி இருங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முடியலையா வீட்டிலேருந்தே மனசு நினச்சிக்கங்க. ரொம்ப துன்பமாக இருக்குதா ஒரு அரச மரத்தை சுற்றுங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் சில விஷயம், சில தெய்வங்கள் இருக்கும், சில வழிபாடு இருக்கும். அதை கண்டுபிடிச்சி அவங்க தொடர்ந்து பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நல்லபடியாக குறைய தொடங்கும். அவங்களை பிடிக்க பிடிக்க அவங்க இறைவன் அடைய இருக்கிற வழி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தொடவே தொடாது. அப்போ தான் உங்களை விட்டு தோஷம் போகும். ஒரு 48 நாள் செஞ்சால் தான் ஒரு வேலை நடக்கும் அப்படின்னா 48 நாள் செய்யணும்.
அப்போது ஒரு வேலை நடக்கும், ஒரு வேலை நடக்கும்னு சொல்கிறேன். அப்போ அந்த வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையினால உங்கள் வாழ்க்கை சுகமாக போகுமே ஒழிய உங்களுடைய பிரச்சனை மொத்தமாகவே முடிஞ்சிருச்சான்னா அங்கே முடிஞ்சிருக்காது. யாருக்கு சொல்கிறது? தோஷம் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு. அதனால் புரிஞ்சுக்குங்க, நாகதோஷம் இருந்ததுன்னா இங்கே போய் பரிகாரம் பண்ணிட்டா போயிடுச்சு, கழிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. பிறவியில் சீல் அடித்து வந்திருக்குது, அது கழியாது, சரியா? அப்போதைய தாக்கம் குறையும், அதை நல்லா மைண்டில் வச்சுக்கணும். தாக்கம் குறையும். அப்படி கழியும்னா எவ்வளோ பேர் அது காணாமல் போச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எவ்வளோ பேர் சூப்பராக கோடீஸ்வரனாக இருக்கலாம். ஏன் முடியல? அது யாருக்கும் புரியல உங்களுக்கு, சரிங்களா? அப்போ அசுவமேத யாகம் வந்து ஒரு காலத்தில் பண்ணேன்னு சொல்லுவாங்க ராஜாக்கள். இந்த குதிரையை வந்து எல்லா பக்கம் சுற்றி விட்டு அதுக்கே எவ்வளோ தூரத்துக்கு பிரச்சனை. அந்த குதிரை போயிட்டு வரதுக்குள்ளே யாராவது பிடிச்சி வச்சிட்டாங்கன்னா அவங்க கூட சண்டையெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் இது பண்ணி அந்த யாகம் வந்து இதுக்கு அந்த ராஜ்யத்தை இது பண்ணுறதுக்கு மட்டும்தான். மறுபடியும் பண்ணணும்னா திரும்ப பண்ணுவாங்க. அதுக்கு இந்த கணபதி ஹோமம் உங்களுக்கு வந்து ஞாபகத்துக்கு யோசிச்சிங்கன்னா தெரியும். ஒரு கடையில் கணபதி ஹோமம் பண்ணுறாங்கன்னா கூப்பிட்ட காலத்துக்கு நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் அவங்க வழிபாடு பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தேவைன்னா மறுபடியும் பண்ணுவாங்க. எதுவுமே பண்ணாத மனுஷனும் இங்கே இருக்கிறான். அந்த மாதிரி நீங்கள் இருந்துட்டு போங்கன்னு தான் சொல்கிறேன் நான். தேவைப்பட்டதுன்னா செய்யுங்க, தேவையில்லைன்னா பண்ண வேண்டாம். சாமியை கும்பிடாத மனுஷனும் இங்கே இருக்கிறான், கோயிலுக்கே போகாத மனுஷனும் இங்கே இருக்கிறான். அதனால் வந்து உள்ளத்தில் உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை முறை சூப்பராக இருக்கும். அதனால் இந்த தை திருநாள்லேருந்து நீங்கள் தயவு செஞ்சு மூட நம்பிக்கை வச்சிங்கன்னா தூக்கி போட்டுருங்க. அப்போ ஜாதகம் தேவையா தேவையான்னு கேட்டால் தேவைப்படுறவங்களுக்கு தேவை, தேவையில்லாதவங்களுக்கு தேவையில்லை, அவ்வளோதான் விஷயம். அப்போ அது பொய்யான்னு கேட்டால் பொய் இல்லை. அதில் இருக்கிற முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு சில விஷயங்களை வந்து நாளைக்கு நடக்க போகிறத இப்படி நடக்குங்கிறத கணிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதை மாற்றக்கூடிய வேலை யார் கையில் இருக்குது? இறைவன் கையில் இருக்குது. அப்போ இறைவனை கெட்டியாக பிடிச்சோம் அதை பார்ப்பானா? பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இறைவனை தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணலாம்? அதை பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கை முறையில் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வருதுன்னா அதை சமாளிக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஜாதகத்தை வந்து பார்க்கலாம். பார்த்து நீங்கள் வந்து உங்கள் வழிபாடு தேவைன்னா செஞ்சுக்கலாம். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மூளை தூக்கி வச்சுட்டு உங்கள் வேலையை சூப்பராக பார்க்கலாம். எது வருவதோ எது வருகின்றதோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதன் போக்கில் செயல்பட்டு அதனை ஏற்று அதனை மாற்ற தகுதி வாய்ந்த மனிதனுக்கு எந்த விதமான ஜாதகத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வரதை முன்னாடியே கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், ஏதோ ஒரு இன்டிமேஷன் காமிக்குது, அப்போ நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன மாற்றிக்க போகிறேன் அப்படிங்கிறவனுக்கு ஜாதகம் பார்க்கலாம். அதில் அவங்களுடைய ஜாதகத்தில் தெரியும் நாளைக்கு வந்து இது நடக்க போகுது, இந்த மாதிரி ஒரு சின்ன கேஸ் பிரச்சனை வரப்போகுது, இல்லை உடம்பு சரியில்லாமல் போக போகுது, இல்லை நாளைக்கு திருமணம் வந்து இப்போ நடக்கிறது வந்து கொஞ்சம் தள்ளி போக போகுது அப்படிங்கிறதுலாம் ஒரு சில விஷயங்கள் வந்து அதில் வந்து நல்லாவே தெரியும். தெரியிறப்ப சொல்கிறேன், இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நடக்காமல் செய்வதற்கு யாருக்கு பலம் இருக்குது? இறைவனுக்கு பலம் இருக்குது. அப்போ நீங்கள் தெரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வழிபாடு பண்ணும்போது என்ன நடக்காமல் பண்ணுவான். இல்லையா உயிர் போக போகுதுன்னா வழிபாடு பண்ணும்போது என்னன்னா அந்த உயிர் போகக்கூடிய தன்மையை குறைச்சி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய மனுஷனா ஓரளவுக்கு அந்த தாக்கம் குறைந்து பெரிய லெவலில் பாதிப்பு வராமல் காப்பாற்றப்படும். ஆகவே இனிமேல் புரிஞ்சுக்குங்க, எந்த தோஷமும் ஒரு பரிகாரம் செய்தாலும் முழுசாக கழிஞ்சு போயிடாது. ஆனால் இறைவன் காலடியை பிடிச்சாச்சுன்னா உங்களுக்கு தோஷமே இல்லை. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம்.